ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இன்றைக்கி நம்ம முக்கியமானதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போவோம் வாங்க. இன்றைக்கி பொங்கல் ரொக்க பரிசு ரூபாய் 3000 வழங்கப்படும் அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரிசி அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 3000 பொங்கல் பரிசாக வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த 2021ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் பொங்கல் பண்டிகையொட்டி ரேஷன் கடைகளில் அரிசி அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 2500 ரொக்கப்பணம் வழங்கப்பட்டது. அதன் பிறகு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த திமுக 2022, 2023, 2024 ஆகிய ஆண்டுகளில் பொங்கல் ரொக்கப்பரிசு தொகுப்புடன் ரூபாய் 1000 ரொக்க பணத்தை வழங்கியது. ஆனால் கடந்த 2025 பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது. ரொக்கப்பணம் எதுவும் வழங்கப்படலை. தமிழகத்தில் வரும் ஏப்ரல் மாதம் சட்டசபை தேர்தல் நடக்க இருப்பதால் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கப்பணமும் வழங்கப்படும் என்று பொதுமக்கள் எதிர்பார்த்தார்கள். இந்த நிலையில் 2026 பொங்கல் பரிசு தொகுப்புக்கு ரூபாய் 248 கோடி நிதியை ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு நீள கரும்பு கொள்முதல் செய்வதற்காக இந்த தொகை ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை தகவல் தெரிவித்தது. இந்த அறிவிப்பை கேட்டு பொதுமக்கள் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகுப்பு மட்டும்தானா, ரொக்க பணம் கிடையாதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்தது. பொங்கல் பரிசு தொகுப்புடன் எவ்வளோ ரொக்க பணம் வழங்குவது என்பது குறித்து அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். ஆலோசனையின் முடிவில் ரூபாய் 3000 ரொக்கப்பணம் வழங்குவது என்று முடிவு செய்யப்பட்டதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி அரிசி அட்டைதாரருக்கு ரூபாய் 3000 பொங்கல் பரிசாக வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இயற்கையின் முதன்மை வடிவாய் அமைந்த சூரியனுக்கும் உழவர்களின் உழைப்பிற்கு உறுதுணையாய் விளங்கும் கால்நடைகளுக்கும் உலக மக்களுக்கு உணவளித்த பசிப்பினி போக்கும் விவசாயிகளுக்கும் நன்றி கூறி பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடிட தமிழ்நாடு அரசு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு நீலக்கரும்பு வழங்கிட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே அறிவித்துள்ளார்கள். இதன் மூலம் 2,22,91,710 அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினர் பயன்பெறுவர். மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள வேட்டி சேலைகள் அனைத்து எல்லா மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொங்கல் விழாவை மேலும் சிறப்பாக கொண்டாடிட அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் அனைத்து குடும்பங்களுக்கும் பொங்கல் ரொக்கப்பரிசாக ரூபாய் 3000 வழங்கிட மு.க. ஸ்டாலின் ஆணையிட்டுள்ளார். பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக ரொக்கப்பரிசும் பொங்கல் பரிசு தொகுப்பும் வேட்டி சேலைகளும் அனைத்து நியாய விலைக்கடைகள் வழியாக வழங்கிட அனைத்து ஏற்பாடுகளும் செய்ய முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் மேற்கொண்டு தகவல் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.